வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் உலக பொதுமறை திருக்குறளுக்கு பொருள் பாடாமல் கவிதையாக பாடியிருக்கிறேன். அறத்துப்பாலில் வரும் குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையில் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த குறளுக்கான கவிதை இன்று நம் காணொளியில். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மனிதனும் வானுலக மன்னனாகலாம். மண்ணில் வாழும் பொழுது மக்கள் கொண்டாடும் மாமனிதராய், மன்னவர்களும் போற்றும் மனிதருள் மாணிக்கமாய், சான்றோர் ஆன்றோர் அவையினில் புகழ்பாடும் மனிதராய் வாழும் மனிதன் வானுலக தேவனாய் இறை தூதனாய் போற்றப்படுவான், வணங்கப்படுவான். குறையில்லா குணமும் குன்றாத அன்பும் பாராட்டப்படும் பண்பும் புகழ்மிக்க செயலும் நெறி மாறாமல் அறம் தாழாமல் வாழும் மனிதன் வணங்கப்படுவான். அவன் பாத சுவடுக்கும் புகழ் பாடப்படும். இல்லறத்தில் நல்லறம் நாட்டி நாடி வருவருக்கு இயன்றதை ஈந்தும் உற்றார் உறவினர் மனம் நோகாமலும் உயிர் கொடுத்தவரின் உள்ளம் மகிழவும் இதயம் தொட்ட இனியாளின் இமை நனையாமலும் பெற்ற பிள்ளை பார்ப்புகழ வளர்ப்பவனும் வாழ்த்தப்படுவான், வானுலக தெய்வமாய் வணங்கப்படுவான். வாழ்த்தப்படுவான், வானுலக தெய்வமாய் வணங்கப்படுவான். நன்றி.